ஃபர்ஸ்ட் ரஞ்சி சீசன்லயே பிரம்மாண்டமா பெர்ஃபார்ம் பண்ணி எப்படியாவது இந்தியன் டீமுக்குள்ள போயிடணும் அப்படின்ற கனவோட போயிருந்த தோனி மொதல் சீசன் சொதப்பிட்டனால ரொம்ப சோகத்துல இருந்தாரு. வீட்டுல யார்ட்டையும் சரியா பேசிக்கிறது இல்ல, ரெகுலரான வேலை எதுவும் ஒழுங்கா நடக்கிறது இல்ல. அப்படியே போயிட்டு இருந்த அவர் வாழ்க்கையில திடீர்னு ஒரு நாள் காலையில அவர் மைண்ட்ல ஒரு ஐடியா வந்தது. உடனே வீட்டுல இருந்த போன் எடுத்து அவர் ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணாரு.
ஹலோ, சொல்றா மச்சி.
நான் தான்டா தோனி பேசுறேன். உன்னோட பைக் எனக்கு ரெண்டு நாளைக்கு வேணும்.
ஏன்டா என்னாச்சு?
சும்மா தான்டா.
சரி, ஈவினிங் வீட்டுக்கு வரேன், மீட் பண்ணலாம்.
ஓகேடா.
அன்னைக்கு மதியானம் தோனி வழக்கத்தை விட நல்லா சாப்பிட்டாரு. அம்மா கிட்ட ரெண்டு நாள் வீட்டுல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ட்ரெஸ் எடுத்து பேக்ல வச்சுட்டு ரெடி ஆனாரு. அப்போ அவர் ஃப்ரெண்டு பைக்கோட வீட்டுக்கு வராரு.
ஹாய் மச்சி.
என்னடா எங்க கிளம்பிட்ட?
கொஞ்சம் மனசு சரியில்லை மச்சி, அதான் வழக்கம் போல ரைடு.
ஓகேடா, என்ஜாய் பண்ணு.
சரி பாப்போம்டா, ரெண்டு நாள் கழிச்சு உன் வீட்டுக்கு வந்து வண்டியை விட்டுடுறேன்.
பொதுவாகவே தோனிக்கு பைக்குனா உயிர். சந்தோஷம் துக்கம் எதா இருந்தாலும் பைக் ரைடு மூலமா என்ஜாய் பண்றது தான் அவரோட ஸ்டைல். சின்ன பைக்கு பெரிய பைக்குன்னு எந்த வித்தியாசமும் கிடையாது. பைக் இருக்கணும், பைக் ரைடு போலாம் அப்படிங்கிறது தான் தோனியோட காதலாவே இருந்தது. அதனால தான் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அத்தனை புது மாடல் சூப்பர் பைக்கையும் வாங்கி வீட்டில் நிறுத்தி இருக்கிறாரு. ரெண்டு நாள் பைக் ரைடுக்கு அப்புறமா திரும்ப வீட்டுக்கு வந்த தோனி ரெகுலரா தன்னுடைய Cricket பிராக்டிஸ ஆரம்பிக்கிறாரு. ஆனா அவர் ரொட்டீன்ல சாயங்காலங்கள்ல டிடிஇ எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சாரு. அந்த காலகட்டத்துல தோனிக்கு கில்கிறிஸ்ட்னா அவ்வளோ பிடிக்கும். கில்கிறிஸ்டோட தீவிரமான ஃபேனு. ரெண்டாயிரமாவது ஆண்டு இறுதியில அடுத்த சீசன் ரஞ்சி டிராஃபி மேட்சஸ் ஆரம்பிச்சது. முதல் மூணு போட்டிகள்ல தோனி பெருசா எதுவும் பெர்ஃபார்ம் பண்ணல. என்னதான் கீப்பிங்ல புலி மாதிரி பாஞ்சு பிடிச்சாலும் பேட்டிங் சரியில்லப்பா அப்படின்னு அவர் மேல ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துகிட்டே இருந்தது. ஆனா தோனிக்கான ஒரு நாள் வந்தது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கொல்கட்டால இருக்கிற ஈடன் கார்டன் மைதானம் இந்திய Cricket வரலாற்றுல முக்கியமான நிகழ்வுகளெல்லாம் எழுதின ஒரு மைதானம். அங்கதான் ஆஸ்திரேலியாவை லக்ஷ்மணும் டிராவிடும் சேர்ந்து புரட்டி புரட்டி எடுத்தாங்க. அது அப்பவே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா அதே இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு கொல்கட்டால இருக்கிற ஈடன் கார்டன் மைதானத்துல இன்னொரு சம்பவம் நடந்தது. அதுதான் இப்போ நம்ம Cricket வரலாற்றுல முக்கியமான விஷயம். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி கொல்கத்தால இருக்கிற ஈடன் கார்டன் மைதானத்துல பெங்கால் வர்சஸ் Bihar மேட்ச். முதல் பேட்டிங் பிடிச்ச பெங்கால் டீம் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அறுநூத்தி எட்டு ரன் அடிச்சிருந்தாங்க. அடுத்து ஆடின நம்ம Bihar டீம் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் சரியில்லை, வந்த வேகத்திலே திரும்ப வந்துட்டாங்க. தோனி உள்ள போனாரு. இருநூத்தி ஆறு பால் ஃபேஸ் பண்ணி பதினேழு ஃபோரு ஒரு சிக்ஸ் அடிச்சு நூத்தி பதினாலு ரன் அடிச்சாரு தோனி. இதுதான் ரஞ்சி கோப்பை போட்டிகள்ல தோனி அடிச்ச ஃபர்ஸ்ட் Century அதுதான். ஆனா டீம்ல யாரும் ஒழுங்கா விளையாடாதனால Bihar டீம் இன்னிங்ஸ் வித்தியாசத்துல தோத்தாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த சுற்றுக்கு முன்னேறதுக்கான வாய்ப்பும் இல்லாம போச்சு. தோனிக்கு கொஞ்சம் கொஞ்சமா Cricket டோட சீரியஸ்னஸ் புரிய ஆரம்பிச்சது. Indian cricket டீம்ல இடம் பிடிக்கிறோமோ இல்லையோ, எப்படியாவது ஒரு வேலையில சேர்ந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிடணும்னு முடிவு பண்ணாரு தோனி. ஆனா தோனி அடிச்ச Century அவர் வாழ்க்கையவே மாத்துச்சு. அவர் கனவுல கூட நினைச்சு பார்க்காத ஒரு வாய்ப்பு அவரை தேடி வந்துச்சு. கரெக்டான நேரத்துல பெல் அடிக்கிறது தான் நம்ம ஆபரேட்டரோட ஸ்டைலே. அந்த வாய்ப்பு என்னங்கிறத தெரிஞ்சுக்க நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு VikatanAudio கேட்க மறந்துடாதீங்க.